இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வானதி சீனிவாசன் அக்கா. பெண் அரசியல்வாதியோட பேரை சொல்லு அப்படின்னு கேட்டா நம்ம விரல் விட்டு எண்ணி சொல்லிடலாங்க. அதுல ஒருத்தங்க தான் வானதி சீனிவாசன் அக்கா. பெண்களுக்கு அரசியலுக்குள்ள வரலாம், அரசியலை ஒரு கெரியரா சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிறப்பான ஒரு உதாரணமா வானதி சீனிவாசன் அக்கா இன்னைக்கு திகழ்றாங்க. வேர்ல்டுலயே அதிக உறுப்பினரை கொண்ட மிகப்பெரிய கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. அதுல தேசிய மகளிர் அணி தலைவியா இருக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல எம்எல்ஏவாவும் இருக்காங்க. வானதி சீனிவாசன் அக்கா பெரிய அரசியல் பின்புலம் இல்லாம 1994ல பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வர்றாங்க. 2025 வரைக்கும் ஒரே கட்சியில நிலைத்து நிலையா வந்து அவங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. பல வெற்றி தோல்விகளை பார்த்து பல முக்கிய பதவிகளை வகித்து அவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது மிக நீண்ட தூர பயணமா இருக்குங்க. அக்காவுடைய நீண்ட நிலையான பயணத்தால ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் அங்க இருக்கிற பெண்களுக்கு அரசியலோட முக்கியத்துவத்தை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக வானதி சீனிவாசன் அக்காவை இன்வைட் பண்ணி அங்க மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுக்க வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற பெண்களுக்கும் அப்படிதான். நம்ம அரசியலுக்குள்ள வரணும், அரசியல் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது வானதி சீனிவாசன் அக்கா அப்படிங்கிற ஒரு பெயர் கண்டிப்பா நம்மளுடைய மைண்டுக்குள்ள வருங்க. இது மட்டும் இல்லாம அந்த தொகுதி மக்களுக்கு பெண்களுக்கு இலவசமா நாப்கின் வழங்குறது, சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் அந்த பகுதி மக்களுக்கு வழங்குறதுங்க, ஞாயிறு தோறும் இலவசமா மருத்துவ முகாம் நடத்துறது, அமுதம், ஆலயம், மோடியின் மகள் அப்படின்னு பல நல்ல திட்டங்களை வந்து அங்க இருக்கிற மக்களுக்காக வானதி சீனிவாசன் அக்கா வழங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மக்கள் பணி மேலும் சிறக்கணும், அவங்களுடைய ஒவ்வொரு படிக்கட்டுகளும் இனி வெற்றி படிக்கட்டுகளாக இருக்கணும் அப்படின்னு நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வானதி சீனிவாசன் அக்கா.